ஸோ அண்ணாமலையை பற்றி நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னால் அவர் சொல்லாத எந்த கவலையும் நான் இது வரைக்கும் கேட்டதில்லை.
எடப்பாடியே சிஎம் ஆகணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இப்போ அதுக்கான பதில் என்ன சார்?
எடப்பாடி தான் சிஎம் ஆக முடியும், வேற யார் ஆக முடியும்? இப்போ முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன், யார் வேணாலும் எம்ஜிஆர் ஆகலாம். ஆனால் எம்ஜிஆர் மாதிரி ஜெயிக்கணும்னா ஒரு பக்கம் நான் என்ன சொல்கிறேங்க, விஜய்ங்கிற ஒரு முகத்துக்கு மட்டும்தான் ஓட்டு வரப்போகுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா மேட்டர் முடிஞ்சுச்சு. அவரே 6 முகமாக இருக்க வேண்டியதுதான். ஸோ அண்ணாமலைஜியாக இருக்கட்டும் அல்லது யாராக வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் ஒரு நாளைக்கு 2 முறை கடிகாரம் பார்ப்பீங்கன்னா 15 முறை அண்ணாமலை என்ன பண்ணுறாருன்னு பார்க்குறீங்க. இதுதான் ஆக்சுவல் தவறு.
சரி, அண்ணாமலை ஆப்சண்டா இருக்குது தமிழக பாஜகவுக்கு இதை பிரச்சனை. சாமானியர்களுக்கு வணக்கம். எஸ், கொஞ்ச நாள் ஆயிடுச்சு மீட் பண்ணுறதுக்கு. நான் பர்சனல் ரீசனுக்காக ஒரு பிரேக் எடுக்க வேண்டியது இருக்குது. பட் அகெயின் பேக், பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப சூடாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். செங்கோட்டையில் விலகல், அண்ணாமலை ஆப்சண்ட், அந்த மாதிரி பல விஷயங்களை நோக்கி பாலிடிக்ஸ் போகுது. குறிப்பாக அன்புமணி ராமதாஸ்க்கு வந்து அடுத்த வருஷம் வரலையும் கட்சி இருக்குது, தலைவர் பதவி இருக்குது அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன் சொன்னதாக இருக்கட்டும், தேமுதிக நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கோமோ அந்த கூட்டணி தான் ஆட்சியே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வைத்து தான் இன்றைய விவாதம். இன்றைய விவாதத்தில் டிடிஎஸ் ரவி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Absent Annamalai அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. அதாவது தமிழக பாஜக சார்ந்து இருக்க கூட்டத்தில் அவர் வரதில்லை, அவர் வந்து கோர் கமிட்டி மீட்டிங் மிஸ் பண்ணுறாரு. குறிப்பாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த மீட்டிங்க்கு அப்புறம் கோர் கமிட்டி மீட்டிங் 2 நடந்தது, 2 மீட்டிங் அவர் மிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு நியூஸ் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கும்பகோணத்தில் நடந்த அணிகள் பிரிவு மாநாடுல மீட்டிங்கை மிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலை ஆப்சண்டாக இருக்குது தமிழக பாஜகவுக்கு இதை பிரச்சனையா?
நீங்கள் ஹிந்து பேப்பர் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது மவுண்ட் ரோடு முரசொலி. ஆனால் அதில் அவர் பேட்டி கொடுத்துருந்தார். ஹிந்து பேப்பருக்கு என்ன அவசியம் அண்ணாமலை கிட்ட பேட்டி எடுக்கணும்னு? டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு வேணால் காரணங்கள் இருக்குது, தினமலருக்கு காரணங்கள் இருக்குது. அதில் அழகாக அவர் வந்து அந்த கிட்னி திருட்டிலேருந்து கச்சத்தீவிலிருந்து ஒவ்வொன்றுத்துக்கும் அவர் வந்து பதில் சொல்லியிருந்தார்.
இல்லை சார், அவர் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கார். Politically is active. நான் பொலிட்டிக்கலி இன்ஆக்டிவ்னு நான் சொல்லலை. பட் தமிழக பாஜகன்னு வரும்போது அவர் நவுந்துக்கிறார்.
இல்லைங்க, அதாவது ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தமிழக பாஜகங்கிறத வந்து காரியகர்த்தாக்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் போகணும். அங்கே பதவிங்கிறது ஒரு முக்கியமே கிடையாது. நேற்றுக்கு சிபிஆர்ஐ பற்றி கிட்டத்தட்ட 15 நிமிடம் மோடி வந்து பேசுகிறார். சிபிஆர்ஐ பற்றி மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறதுக்காக சிபிஆர் அவர்கள் எத்தனை வருடங்களாக அவர் வந்து கட்சியில இருந்தாரு. தலைவராக இருந்தாரு. அவரை பற்றி விமர்சனங்கள் வைத்தீங்க. திமுகவோட சம்மந்தி அவர் அப்படின்லாம் வைத்தீங்க. அவர் பாட்டுக்கு தன் வேலையை செஞ்சுட்டு இருந்தார். அவர் தெலுங்கானால, ஜார்க்கண்டில், மகாராஷ்டிரால, புதுச்சேரியிலலாம் கவர்னராக இருந்தபோது ஏதாவது செய்திகள் உங்களுக்கு வந்ததா? அவர் வந்து அதை பண்ணார், இதை பண்ணாருன்னு வந்ததா? கிடையாது. நேத்திக்கு மோடி அழகா சொல்றாரு. ஜார்க்கண்டில் ஹெலிபேட் இல்லாத இல்லைன்னா கூட நான் நடந்து போயிடுவேன்ட்டு கிராமம் கிராமமாக போனார். அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அதை எனக்கு வந்து பெருமையாக சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் உண்மையிலேயே ஒரு காரியகர்த்தாவுடைய அடிப்படை. ஒரு RSS பின்புலம் இருக்கிறவங்க அதைத்தான் செய்வாங்க. ஆனால் அண்ணாமலை ஐயாவுக்கு RSS பின்புலம் கிடையாது, IPS பின்புலம் தான். அது கதை வேற. ஸோ அண்ணாமலைஜியாக இருக்கட்டும் அல்லது யாராக வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் ஒரு நாளைக்கு 2 முறை கடிகாரம் பார்ப்பீங்கன்னா 15 முறை அண்ணாமலை என்ன பண்ணுறாருன்னு பார்க்குறீங்க. இதுதான் ஆக்சுவல் தவறு.
சார், இப்போ எல்லாருமே ஏன் பார்க்குறாங்க அப்படின்னா, 4 வருஷமா அவர் அவ்வளோ ஆக்டிவா இருந்திருக்காரு சார். அவ்வளோ ஆக்டிவா இருந்திருக்காருன்னா, காலையில நீங்க அண்ணாமலையை வந்து ஒரு நாளைக்கு 3 வாட்டி பார்க்கலாம். அதாவது காலையில விஸ்வரூப தரிசனம், மத்தியானம் வந்து இந்த தரிசனம், ராத்திரி வந்து பள்ளியறை தரிசனம் மாதிரி ப்ரெஸ்ல வந்து நீங்க 3 தடவை பார்க்கலாம். அவர் எல்லா விஷயத்தையும் வந்து தீர்க்கமா ஹேண்டில் பண்ணுவாரு. அவர் அவ்வளோ ஆக்டிவா இருந்துட்டு அவர் சைலண்டா இருக்காருன்னா ஏதோ ஒரு நெருடல் இருக்குல்ல. தமிழக பாஜக வர்சஸ் அண்ணாமலைன்னு ஒரு நெருடல் வந்துருச்சோ?
சமீபத்தில் வந்த ஒரு கார்பரேஷன் ஊழல் 4300 கோடியிலிருந்து எந்த ஊழலாவது அண்ணாமலை அவர்கள் முதலில் சொல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு ஒரு கடந்த ஒரு 4 வருஷத்துல சொல்லுங்க. 4 வருஷம் எதுக்கு? கடந்த ஒரு 6 மாசத்துல சொல்லுங்க.
சார், நாம் அண்ணாமலை திமுகவை அக்யூஸ் பண்றதுல நமக்கு பிரச்சனையே கிடையாது.
அக்யூஸ்ட் இல்லைங்க. அக்யூஸ் பண்றது இல்லைங்க.
இல்ல அக்யூஸ் பண்றாருன்னா அவர் வந்து திமுக எதிர திமுக என்னென்ன தப்பு செய்தோ எடுத்து சொல்றதுல அவர் தான் நம்பர் 1ல இருக்காரு. அதுல டவுட்டே கிடையாது. நான் கேட்கறது தமிழக பாஜக வர்சஸ் அண்ணாமலைன்னு ஏதாவது ஒன்று ரிஃப்ட் வந்திருக்கா?
இப்ப எனக்கு ஒண்ணு சொல்லுங்க. அவர் என்ன பதவியில இருக்கார் கட்சியில?
காரியகர்த்தாவா இருக்காரு.
காரியகர்த்தா தான் சொல்லிட்டேனே உங்களுக்கு முதல்ல இருந்து. ஒரு ஒரு கரெக்டான ஒரு ரூட்ல போனா எல்லாருமே காரியகர்த்தாக்கள் தான் பிரதமர் மோடியில இருந்துங்கிற அடிப்படையில்.
பட் எல்லா காரியகர்த்தாக்கும் உங்களுக்கு வந்து அண்ணாமலை கிடைக்கிற இம்பார்ட்டன்ஸ் கிடைக்க மாட்டேன்.
நீங்க கேட்ட அந்த 3 தரிசனங்கள்
ஏன் அந்த இம்பார்ட்டன்ஸ் அண்ணாமலைக்கு வருதுன்னா, அவரை வந்து ஒரு தளபதியா பாக்குறாங்க, கட்சியோட தளபதியா பாக்குறாங்க, கட்சியோட போர்வாழா பாக்குறாங்க. பட் ஒரு முக்கியமான மீட்டிங்லாம் அவாய்ட் பண்ணும்போது கட்சியில இருக்க சீனியர்ஸ்க்கு எல்லாமே ஒரு இது, ஏன் இவர் வரமாட்டேன்றாரு?
இங்க பாருங்க, ஒரு இடத்தில் நான் இருந்தால் அங்க வந்து நல்லது நடக்கும் அப்படின்னா நான் அங்க இருக்கணும். ஒரு இடத்துல நான் அங்க இருந்தா என்டையர் அட்ராக்ஷன் அந்த அண்ணாமலை கிட்டேருந்து ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நல்லா நான் ரொம்ப கூர்ந்து கவனிச்ச ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். ஆனா பிரம்மாண்டமான ஒரு விஷயம். ஒரு மாநாட்டுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க, பேட்டி கொடுக்க மாட்டார். நீங்க சொன்னீங்க இல்லையா, காலையில ஒரு பேட்டி, சாயங்காலம் ஒரு பேட்டி, மத்தியானம் ஒரு பேட்டி. கட்சி பணியில இருக்கும்போது 4 இடத்துக்கு போனா மைக் எடுத்துக்கிட்டு இவங்க வந்துடுறாங்க. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பா அவரோட கருத்துக்கள் சொன்னார். இன்னைக்கு கட்சி பணிகள்னு அவர் 4 இடத்துக்கு போகிறது கிடையாது. அப்போ அவர் போகிறது வர்றதுங்கிறதெல்லாம் அப்பாயிண்டட், இன்வைட்டட், ஆஃபர்ட் மீட்டிங்குள்ளே தான் அவர் போறார்.
அப்போ அவர் வந்து ஒரு முடிவு என்ன எடுப்பாருன்னா, ஒரு மாநாடு நடந்தாலோ அல்லது ஒரு இப்போ உதாரணத்துக்கு நீங்க அந்த அணி பிரிவு மாநாடு நடந்தால் அந்த இடத்துல அவர் பேட்டியே கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டேங்கிறதுக்கு அவர் காரணம் சொல்லியிருக்காரு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் உழைச்சி இந்த நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் சில விஷயங்களை நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம். இப்போ நான் பேட்டி கொடுத்தா அது மறைஞ்சு இது வெளில வந்துடும். இங்கே நீங்கள் ஒரு அபத்தமான ஒரு கேள்வி இல்லைங்க.
சார், இது வரதே இல்லைன்னு தான் பிரச்சனை.
அது அந்த கேள்விக்கு நான் அடுத்தது வர்றேன். அந்த கேள்விக்கு நான் அடுத்தது வர்றேன். ஸோ அவர் வந்து தன்னுடைய ஃபோக்கஸ் வந்து எங்கேயுமே, அதாவது தான் கொடுக்குற அந்த மற்றவங்களுடைய உழைப்பு, தன்னுடைய உழைப்பு, அந்த ஃபோக்கஸ் வந்து எதுனாலையும் டைவெர்ட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு மனிதன். கட்சி மீட்டிங்குள்ளே போகாததுக்கு நான் நேர்மையாக உங்களுக்கு காரணம் சொல்லிட்டேன். நான் போனால் அந்த இடத்துல அது வந்து முடிவுகளை எடுக்க முடியும்னா நான் தான் போவேன். நீ பதவி கொடுத்தாலும் போவேன், பதவி கொடுக்காட்டியும் போவேன். நீ விரும்பினாலும் போவேன், விரும்பாட்டியும் போவேன். ஆனால் நான் போகிறதுனால அட்ராக்ஷன் எதுவும் வரப்போகிறதில்ல, டைவர்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன். இவ்வளவுதான். ஒரு படம் எம்ஜிஆர் படமாக இருந்தாலும், சிவாஜி படமாக இருந்தாலும், ரஜினி படமாக இருந்தாலும்,
சரி சார், கோர் கமிட்டி இல்லை சார், கோர் கமிட்டி மீட்டிங் 2 மிஸ் பண்ணியிருக்காருன்னு ஒரு நியூஸ் வரும்போது கோர் கமிட்டி மீட்டிங் தானே எசென்சியல்.
நீங்கள் சொல்கிறது ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம்.
இல்லை, இப்போ ஒன்று கும்பகோணத்தில் ஒன்று நடந்தது, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒன்று நடந்தது.
இங்கேருந்து கும்பகோணத்தில் நடந்தது வந்து
இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரியும், அந்த ட்ரைனிங் கேம்புக்கே வந்து பிஎல் சந்தோஷ் அவர்கள் கன்வின்ஸ் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்தாருன்னு ஒரு நியூஸ் வந்தது வெளியில.
பாருங்க, நியூஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்ல பார்வதியும் தமிழ்நாட்டில் சபரீசனும் கொடுக்குற விஷயம். அது நியூசன்ஸ். இன்னும் பச்சையாக சொல்கிறதா இருந்தால் இதெல்லாம் நியூசன்ஸ் தான், நியூஸ்ன்னே சொல்ல மாட்டேன். அவர் ஏபிபியில் கொடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் மீட்டிங், மேகனா பிரசாத் கொடுத்த மீட்டிங்கை நீங்கள் பேட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இல்லை, நான் லைவ்லேயே இருந்தேன். அந்த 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 ஈவெண்ட் நடக்கும்போது லைவ்லேயே இருந்தேன் நான்.
அப்போது அதில் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் என்ன? அவரிடம் திரும்ப திரும்ப கேட்கப்பட்டது என்ன? நீங்கள் அடக்கப்படுகிறீர்களா? நீங்கள் ஒடுக்கப்படுகிறீர்களா? நீங்கள் இல்லையா? நீங்கள் இல்லாத மாதிரி இருக்கீங்களா? இருக்கிற மாதிரி இல்லாமல் இருக்கீங்களா? இதெல்லாம் அபத்தமான கேள்விகள். நீங்கள் வந்து அவர்கிட்ட கேட்க வேண்டியது வந்து தமிழ்நாட்டினுடைய அடுத்த 5 வருடத்துக்கான உங்கள் திட்டம் என்ன? இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும்?
சார், இந்த இந்த கேள்வி நிச்சயமா 2024 போது கேட்கப்பட்டது அவர்கிட்ட.
இதெல்லாம் தான் அவர்கிட்ட நீங்கள் பேசணும்.
கோயம்புத்தூருக்கு உங்கள் பிளான் என்ன அப்படின்னா, அவர் he was Annamalai for கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். நான் அதில் வீடியோ பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு தெரியும் அவரோட விஷயம் எப்படி இருந்தது, எல்லாமே இருந்ததுன்ட்டு. இன்னைக்கு அவரோட எக்ஸிஸ்டன்ஸே வந்து இருக்கா இல்லையான்ற ஒரு டவுட் வந்து எல்லாருக்கும் வந்திருக்குல்ல
கொஞ்சம் மிகையாக இருந்தாலும் நான் அந்த உதாரணத்தை பயன்படுத்துகிறேன். 2 காரணத்துக்காக தான் நீங்கள் ஆண்டவன்கிட்டே போவீங்க. ஒன்று, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டா ஐயா ஏன் அப்படி பண்ணுறேங்கிறதுக்காக போவீங்க. இல்லை ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துட்டு அதை அனுபவிச்சுட்டு thank you சொல்கிறதுக்கு போவீங்க. மற்ற நேரமெல்லாம் சுவாசமாக உங்களோட இருக்கிறது தான் உங்களுடைய பக்தி. ஸோ அண்ணாமலையை பற்றி நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னால் அவர் சொல்லாத எந்த கவலையும் நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. நான் சொல்கிறது கடைசி 3 வருஷத்தில், அதில் பதவியில் இல்லாத அந்த 2 வருடமாக இருக்கட்டும். வெளிநாடுக்கு போயிட்டாரு, படிக்க போயிருக்காரு. அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. இங்கே ஒரு மீட்டிங் நடக்குது. மெட்ரோ நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி பணம் கொடுத்தேங்கிறத பற்றி பேசுகிறாங்க. அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் வந்து ஒரு வெள்ளேந்தியா ஒரு கருத்தை சொல்லிடுறாரு. அது உடனே ஒரு வேற விதமாக ட்விஸ்ட் ஆகுது. அங்கிருந்து பதில் வருது.
சார். அதெல்லாம் எப்போ அப்போ அவர் தான் மாநில தலைவர்.
முதலமைச்சர் போறாரு, மாநில தலைவராக முடிஞ்சு அதுக்கப்புறம் அவர் வந்து போயிட்டு வர்றாரு. முடிவெடுக்காத ஒரு காலகட்டம் தான். நீங்கள் பிஜேபியை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, ஐயா ஏன் நேஷனல் பிரசிடென்ட்டை இன்னும் போடாமல் இருக்கீங்க? நட்டா வந்து ஏன் தொடர்றாரு? அவர் இப்போ அமைச்சராகவும் இருக்கார்.
நவம்பர் 24 அன்னைக்கு போடுவான்னு நான் எதிர்பார்க்கப்பட்டது, பட் போடலை
இல்லை, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருங்க. அது ஆனால் நீங்கள் ஏன் அதை பண்ணுறீங்க? அப்போ அந்த பதவிக்குன்னு ஒரு மரியாதை கிடையாதா? அதற்குன்னு உங்ககிட்ட ஆள் இல்லையான்னு கேட்டால் 100,000 பேர் இருக்காங்க அந்த தலைவர் பதவிக்கு வர்றதுக்கு. ஏன் அதை கேளுங்க. டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் வந்து ஏன் வந்து இன்னும் நீதிபதி கிட்ட போய் வேலையை முடிக்காமல் இருக்கு? எவ்வளோ பெரிய ஊழல், அது ஏன் அடங்கி போயிருக்கு? அதுலேயே வந்து எந்த ஒரு இதுவும் நடக்கலை. இதே விஷயத்த ஜெயலலிதா அம்மா விஷயத்தில் சுப்பிரமணிய சாமியோ அன்பழகனோ திமுகவோ வலுக்கட்டாயமாக இறங்கி இறங்கி அடித்து தான் அந்த அம்மாவுக்கு சிறைங்கிற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தாங்க. இல்லைன்னா அதுக்கு அந்த இது கூட நடந்திருக்காது. ஸோ நாம் வந்து பிஜேபியை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி கேட்கணும்னா, ஏன் இந்த 1000 கோடி ரூபாய் விஷயத்தை பேசாமல் இருக்கீங்க? ஏன் வந்து தலைவரை வந்து இன்னும் முடிவு எடுக்காமல் இருக்கீங்க? இதுதான் கேட்கணும். வேற எதுவுமே கேட்டு பிரயோஜனம் இல்லை. அண்ணாமலை அவர்களுக்கு 2026 எலெக்ஷன்ல திமுகவை அகற்ற வேண்டும்ங்கிறது மட்டும்தான் நோக்கமா இருக்குன்னு நான் சொல்லுவேன். வேற எதுவுமே நோக்கமா இல்லை.
சார். திமுக அகற்ற வேணும்னா யார் சீஃப் மினிஸ்டர் அவருக்கு?
யார் இது பாருங்க, திமுகவை
இல்ல, திமுக அகற்ற வேணும்னா அவரோட சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு கேட்குறேன் சார்.
இப்போ ஒடிசால அது பீகார்ல வந்து இல்லை, நான் பதிலுக்கு தானே வர்றேன்.
நான் ரொம்ப ஸ்ட்ரைட்டான கொஸ்டின் கேட்குறேன் சார்.
ஏன்னா எனக்கு அதுதானே பிடிக்கும். பீகார்ல வந்து நிதிஷ் தலைமையில தானே நாங்கள் போட்டி போடுறோம். ஆனால் எம்எல்ஏக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. இது சொன்னது யாரு? அமித்ஷா தானே. உண்மையிலே சொல்றேன், நீங்க முடிவு எடுத்துட்டு சொல்றதே ரொம்ப தவறு. நீங்க மக்களிடம் வந்து இவர் வருவார்னு சொல்லலாம், அவர் பார்த்துப்பாருன்னு சொல்லலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் சட்டசபையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் தான் முடிவு பண்ணணும். அதுக்கு முதல்ல இன்னொரு முடிவு எடுக்கணும். 140 சீட்டில் அதிமுக நிற்க போகுதா, 180 நிற்க போகுதா, 130 நிற்க போகுதா? தவெக வந்தால் 130, தவெக வரலன்னா 180.
அவங்க தான் வரப்போகிறது இல்லை, அவங்க தான் வரப்போகிறது இல்லையா
ஸோ இல்லை, அதெல்லாம் சேஷயங்கள். ஜனவரி தான் நான் பலமுறை சொல்லிட்டேன், அதில் வந்து டென்ஷனே ஆயிக்காதீங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ கிரகணம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து பேசி பிரயோஜனமே இல்லை. கண்ணால் பார்க்கலாமா, கண்ணால் பார்க்கக்கூடாது, இவ்வளோதான் நீங்கள் முடிவு எடுக்கணும். ஸோ ஜனவரிக்கு அப்புறம் அதை பார்த்துப்போம். இன்னும் எத்தனையோ பேர் தாவேக்காக்கு போவாங்க, எல்லாரும் போட்டோம். இவர் வந்து ரொம்ப இவரே ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு கடிகாரம், அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலையே விஜய் கிட்ட போயிடுவார். என்ன அபத்தம்! இப்படி எல்லாமா நீங்க வந்து கருத்துக்களை மக்கள்கிட்ட திணிப்பீங்க? திமுகவுடைய நோக்கம் என்னை பற்றி பேசாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் பண்ண சொல்றாங்க. அண்ணாமலை பற்றி என்னாச்சுங்க? ஏங்க எடப்பாடி இப்படி இருக்காரு?
சார்?
தவெக போயிட்டதுனால என்ன?
அதுக்கு ஸ்பேஸ் யார் கொடுக்குறா?
யார் நீங்க தான் அந்த ஸ்பேஸை கிரியேட் பண்றீங்க.
அதுக்கு ஸ்பேஸ் யார் கொடுக்குறா?
ஒரு வேக்குவமே நிறைவேற்றினது.
இல்லை ஒரு ஸ்பேஸ் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சி, அவர் தலைவராக இருக்கும்போது has never missed one core committee meeting.
ஒரு கோர் கமிட்டி மீட்டிங் கூட மிஸ் பண்ண இல்லை, ஒரு கோர் கமிட்டி மீட்டிங் மிஸ் பண்ணது கிடையாது அவர்.
தலைவரா இருக்கும்போது வேற வழி இல்லைங்க.
மோஸ்ட்டாக I think 95% வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
தான் முன்னெடுத்ததெல்லாம்
அதற்கு முன்னாடி நடந்த கோர் கமிட்டி மீட்டிங்லையும் வந்திருக்கார், ரைட். பட் தலைவர் பதவி போனதுக்கப்புறம் இந்த கோர் கமிட்டி மீட்டிங் அட்டன் பண்ணல அப்படின்ற போது நிறைய கேள்விகள் வரதானே செய்யும். அந்த ஸ்பேஸை இப்போ இவர் தானே மீட்டிங் அட்டன் பண்ணும்போது, இப்போ இவர் மீட்டிங் அட்டன் பண்ணால் அந்த ஸ்பேஸ் இவர் தானே கிரியேட் பண்றாரு.
எனக்கு நான் வந்து பொறுப்பா நான்
சி, நான் ரொம்ப ஸ்ட்ரைட்டாக கேட்கிறேன், is it disinterested to make Edappadi as chief minister?
டெஃபினட்டா அதுல என்ன தப்பு இருக்கு? வேற வழியே கிடையாதே. நீங்க எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்குவதுங்கிறது அதிமுக முடிவு எடுக்கணும். சொல்லியாச்சா இல்லையா? நாளைக்கு எடப்பாடி வந்து அது சொல்லிட்டாங்களா இல்லையா?
அமித்ஷாவே சொல்றாரு எடப்பாடி தான் முதலமைச்சர்.
அதுல என்ன இருக்கு? இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுகவை அனுப்பணும் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல அதிமுக பிஜேபி கூட்டணி தானே. எடப்பாடி சீஃப் மினிஸ்டரா இருக்க போறாருங்கிறத யார் முடிவு பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்க? கூட்டணியில எத்தனை சீட் அவர் நிக்க போறாருங்கிறது தானே முடிவே எடுக்கும். 130க்கு எடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். தவெக உள்ள வந்திருந்து 50 சீட்டு, 30 சீட்டு, 20 சீட்டு போக மீதி வந்து 130 சீட்ல அவர் நிக்கிறாருங்கிற மாதிரி வந்திருந்ததுன்னா, அப்ப நீங்க இந்த கேள்வியை கேட்கலாம். 130 சீட்ல அவர் 90யோ 100யோ 110யோ வெற்றி பெற்றால் என்ன ஆகும், யார் வருவாங்கங்கிற கேள்வி கேட்கலாம். அதுக்கு யார் முடிவு எடுக்க போறா? ஒன்ஸ் அகைன் தலைமைச் செயலகம் ஆஃப் அதிமுக. வேற எதுவும் முடிவு எடுக்கும்? ஸோ இது நான் திரும்பவும் சொல்றேன், come out of all these things. இதெல்லாம் வந்து ஸ்பேசஸே கிடையாது. டெய்லி காலையில் ஒரு போராட்டம் நடத்த சொன்னால் உங்களில் எத்தனை பேர் வருவீங்கன்னு சொல்லுங்க. அண்ணாமலை ஐயா கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி, சார் காலையில் 10 to 12 இங்கே போராட்டம், 2 to 4 அங்கே போராட்டம்னு நீங்கள் அறிவிச்சிருங்க சார்னு சொல்லலாம். எத்தனை பேர் வருவீங்க? அவனுக்கு வேற வேலை இல்லையா? ஒரு நேர்மையாக ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான், நான் அரசியலில் இருக்கேன், ஆனால் என்னுடைய சம்பாத்தியம் எனக்கு முக்கியம், அதனால தானே நான் மனுஷனாகவே இருக்க முடியும், அப்புறம் தானே தலைவன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. அப்போ அந்த சம்பாத்தியத்தை என்ன பண்ண போகிறாங்க? இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, கமலாலயத்தில் ஐயா வந்து உட்காந்துட்டு டெய்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. பேட்டி கொடுத்தது மட்டும் அண்ணாமலை செய்த விஷயம் இல்லை.
சார், நான்
என் தமிழ் என் மக்கள் வந்து, என் மண் என் மக்கள் வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக ஆர்கனைஸ் பண்ணி பண்ண, அது விமர்சனங்கள் வந்தது.
என் மண் என் மக்கள்
ஆனால் அவர் அதை அழகாக ஹேண்டில் பண்ணார். இன்னைக்கு நீங்கள் ஒரு இது நடத்துறீங்கன்னா, அதாவது ஒரு முதலமைச்சர் ஃபேஸ் அப்படின்னு எதையாவது நடத்துறீங்கன்னா, எடப்பாடியா அல்லது ஸ்டாலினா அப்படின்னு நிறுத்திக்கிறதா இருந்தால் நீங்கள் ரவீந்திரன் துரைசாமி. 6-7 பேரை நீங்கள் எழுதணும்னு சொன்னீங்கன்னா 3வது இடத்துல கண்டிப்பாக அண்ணாமலை வருவார். இதுதான் யதார்த்தம்.
சார், அண்ணாமலைக்கு அந்த இடம் மக்களும் கொடுத்துட்டாங்க. பட் அண்ணாமலை விலகி போறாரோட தான் டவுட் வருது.
அப்புறம் இல்லைங்க, இதெல்லாம் ஒன்று. இந்த மாதிரி விமர்சனங்களே, இந்த பேச்சுக்களே தவறுங்கிறது மட்டும்தான் என்னோட அபிப்பிராயம். நீங்கள் நான் கேட்குறேன், அண்ணாமலையை பற்றி விமர்சிக்கின்றவர்கள் மட்டும் அல்லது அக்கறையோடு கேள்வி கேட்கின்றவர்கள் மட்டும் நான் என்ன கேட்குறேன், மன் கி பாத்தில் எத்தனை எபிசோடில் மோடி ஐயா பேசுனதில் ஒரு 5 பாயிண்ட் எனக்கு சொல்லுங்கன்னு நான் கேட்டேன்னா அவன் எந்திரிச்சு ஓடி போயிடுவான். என்கிட்ட யாராவது இந்த கேள்வியை, அண்ணாமலை என்னங்க பண்ணுறாரு, ஏங்க என்னங்க அவர் இன்னும் மூச்சை விட மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொன்னால், என்னுடைய பதில், ஐயா ஒருத்தர் வந்து ரேடியோவில் உட்காந்துக்கிட்டு மக்களோட பேசுகிறாரு, சாமானியர்களில் அற்புதமான வேலை செய்கிறவங்களெல்லாம் எடுத்து சொல்கிறாரு, எனக்கு சொல்லுங்க. ஒரு 6 மன் கி பாத்தில் வந்து மோடி ஐயா கடைசி பேசணும். கடைசி வேண்டாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கக்கூடிய 6 மன் கி பாத்தை சொல்லுங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொன்றும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நேற்றுக்கு பாராளுமன்றத்தில் கூச்சல் போடுறவங்க மாதிரி ஒரு அரசியலை நடத்தவே முடியாது. ராகுல் காந்தியால் மட்டும்தான் அதெல்லாம் பண்ண முடியும். Annamalai is a true professional person. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே. சார், நயினாரோட டெல்லி பயணம் அது வந்து திருப்பியும் வந்து ஒரு பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பில் ரொம்ப முக்கியமான, அவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இல்லை பர்சனலாக போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். பட் இங்கே இருக்கிற மீடியாக்கள் ஒரு ஏசியங்கள் நிறையா வருது. ஏசியம்னு சொல்லிட்டு அதை பற்றி பேச வேண்டாம். பட் ஸ்டில் அதற்கான விளக்கத்தை மக்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா மக்கள் வந்து இதில் கன்ஃபியூஸாக இருக்காங்க. நயினாரோட நடைப்பயணம் வந்து நினச்ச மாதிரி இல்லை. அதனால் அதற்கான கூப்பிட்டு அதுக்கான ரிவ்யூ மீட்டிங் தான் நடந்தது.
என்ன நினைச்சோம்னு சொல்லுங்க.
அதாவது வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க.
நீங்க இப்ப எடப்பாடி ஐயாவுடைய பேட்டி பார்க்குறீங்க இல்லையா? சக்சஸ் தானே. எல்லா இடத்துலையும் அவர் திமுக சொல்லக்கூடிய சுந்தரா டிராவல்ஸில் போனாலும் அவர் வந்து சக்சஸ் தானே உங்களை பொறுத்த வரைக்கும்.
நல்லா தான் இருக்கு. 175 தொகுதி முடிச்சிருக்காரு.
எத்தனை பேர் அங்கே இருந்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ஒரு இடத்துலையும் 170 தொகுதி கவர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். 170 180 தொகுதி கவர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆவரேஜாக அந்த ஸ்பாட்டில் எத்தனை பேர் இருந்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
5000லேருந்து 10,000 பேர் இருந்தாங்க.
ஸோ இந்த 5000 பேர் நடக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 234 இதில் 5000 பேர் நடக்கிறாங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக அந்த நேரு இந்த ஊர் வீதி, அந்த தெரு வீதி அதெல்லாம் சொல்லுவீங்களே, கோயில் வீதி, அதில் தானே நடப்பீங்க. வேற என்ன நடப்பீங்க? 3 3 பேராக நின்றுட்டு பின்னாடி நடக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா எவ்வளோ நேரம்? அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற டைம் என்ன அந்த 5000 பேர் எடப்பாடி ஐயாவுடைய மீட்டிங்க்கு 2 மணி நேரம்.
இல்லை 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 இல்லை, இதில் என்னன்னா கேள்வி எங்கே வருதுன்னா, ஒருவேளை இந்த நடைப்பயணமே தேவையில்லையோ நயினார் பண்ணுறது?
ஆனால் நடக்கணும்னு சொன்னால் இல்லை இல்லை இல்லை, நயனார் பண்ணதோ நடைப்பயணம்ங்கிறது நான் காஞ்சி பெரியவா காலத்துலேருந்து பார்த்துருக்கேன். நடைப்பயணம் காஞ்சி பெரியவா போனது என்ன, ஏதாவது அரசியலுக்கா, ஆட்சியலுக்கா, இல்லை சமூகவியலுக்கா, ஆன்மீகத்தை பரப்புறதுக்கா? எதுவுமே கிடையாது. நான் உன்னிடம் வருகிறேன்னு சொல்றது மட்டும்தான் நடைப்பயணத்தினுடைய முக்கிய நோக்கம். நீ என்னை பார்ப்பது எனக்கு முக்கியம் அப்படிங்கிறது ரெண்டாவது. அண்ணாமலை தேர்ந்தெடுக்கும் போது அதை தேர்ந்தெடுத்தார். மக்கள் என்னை சந்திக்கின்ற வகையில் நான் போய் சேரணும்னு தேர்ந்தெடுத்தார். நயினார் நாகேந்திரன் அதே ஆங்கிள் தேர்ந்தெடுத்தாரா அப்படிங்கிற கேள்வி எனக்கு தெரியாது. ஏன்னா அரேஞ்ச் பண்ணவங்களுக்கு தான் அது தெரியும். பட் ஒரு நடைப்பயணம்னா எப்படி நடக்கணுமோ அப்படித்தான் நடக்க முடியும். 5000 பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நடக்கணும், அல்லது 1 மணி நேரம் நடக்கணும், அல்லது ஒரு அரை மணி நேரம் நடக்கணும்னு நீங்கள் எடுத்துக்கோங்களேன். அதுக்கு அவங்க ஸ்பெண்ட் பண்ண போகிற டைம் கிட்டத்தட்ட 5 மணி நேரம். பட் எடப்பாடி ஐயாவுடைய மீட்டிங்க்கு வந்து 5000 பேர் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு 5 மணி நேரம் தேவையில்லை. விஜய்க்கு வேணால் 27,000 பேரை பார்க்கறதுக்கு அந்த 27,000 பேர் 6 மணி நேரமோ 8 மணி நேரமோ நிற்க வேண்டிய அவசியம் வரும். ஏன்னா அது இன்னும் சாதாரண லெவலில் தான் இருக்குது. ஸோ எதையுமே இஷ்யூ பேஸ்டாக பாருங்கள், ஒன்னோட ஒன்று ரிலேட் பண்ணிக்காதீங்க. நயினார் நாகேந்திரன் ஒரு கல்யாணத்துக்காக கூட டெல்லிக்கு போயிருக்கலாம். கவர்னர் எத்தனையோ முறை டெல்லி, கவர்னர் டெல்லி பயணம் அப்படின்னு செய்தி வரும். அவர் எதுக்கு வேணாலும் போயிருக்கலாம்.
நாம இப்ப பேச வேண்டியது என்னன்னா, இத்தனை வருடமாக 60 வருடமாக ஆட்டுக்கு தாடின்னு சொன்னது இல்லடா, இது நாட்டுக்கு நாடி அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் எடுத்து சொல்லியிருக்கு. இது எவ்வளவு பெரிய ஹைலைட்டட் பாயிண்ட். இதுதானே பேசு பொருளாகணும்.
ஆனால் பேச பொருளாகணும்.
டைவர்ட் பண்றதுக்காகவே எங்க தேமுதிக தன்னுடைய வாழ்க்கையில என்னைக்காவது வந்து தான் இருக்கின்ற கூட்டணி தோத்து போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. நான் இருக்கிற கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க. கரெக்டா? உடனே ஒரு 15 தேர்தல் எடுங்க, தேமுதிக எங்க இருந்தாங்கன்னு பாருங்க.
I think 16ல தோத்துட்டாங்க, 21ல தோத்துட்டாங்க.
நீங்க நான் அதான் சொல்றேன்ல, நீங்க 2 பேரும் 2 காதலர்கள் வந்து அப்படியே நடந்து போற மாதிரி படத்தை முடிச்சுட்டு போயிடுறீங்க. அடுத்த நாள்ல இருந்து வந்த அலைப்பாயுதை எங்களுக்கு தானே தெரியும்.
சொல்ல போனா 16 தோத்துட்டாங்க, 19 தோத்துட்டாங்க, 21 தோத்துட்டாங்க, 24 தோத்து.
அவங்க கிடையவே கிடையாது. பாமகவுக்கும் அதே நிலைமை தான். பாமக இருந்தால் கூட்டணியில் வெற்றி பெறும்ங்கிற காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணு மட்டும்தான்.
பட் அந்த பாமகவுக்கு தான் இன்னைக்கு என்டிஏ வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
5 வருடம் ஒரு நாள் திமுக சட்டசபையில உட்கார்ந்ததில்லை. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது தெய்வத்துக்கு சொல்லிட்டு எங்கேயாவது தப்பு பண்ணிடாத, உனக்கும் லஞ்சம் கொடுத்துட போறான் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்திட்ட வேணும்னா வேண்டுங்க. அதுல எந்த தப்பும் கிடையாது.
சார், பாமக தேமுதிக இன்று கூட்டணி நிலைப்பாடு வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு இன்னைக்கு லேண்ட்ஸ்கேப்ல. என்டிஏ நோக்கி வராங்கன்னு நினைக்கிறீங்களா?
NDA நோக்கி தான் அவங்க வரணும்னு நான் ஏன் நினைக்கிறேன்னா, திமுக இருக்கக்கூடிய இக்கட்டை பாருங்க. இப்ப காங்கிரஸ் வந்து எச்சு சீட்டு கேட்பாங்க.
ஒரு விஜய் எடுத்தா
இல்லை நான் வரேன். இப்போ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ விஜய் கிட்ட போக போறதுங்கிறது நடக்க போறது இல்லை. திமுக எப்படி லாக் பண்ணணுமோ அப்படி லாக் பண்ணிடுச்சு. நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன், காங்கிரஸுக்கு குறிப்பாக நேரு என்கின்ற காந்தி குடும்பத்துக்கு ஃபண்டு கொடுத்துட்டு இருக்கிறதே திமுகலேருந்து தான். அவங்களுடைய டிகே சிவகுமாரோ அவங்களுடைய ரேவந்த் ரெட்டியோ கொடுக்கறது இல்லை. அது நம்ம தெளிவாக புரிஞ்சுப்போம்.
மதிக்கிறது கூட கிடையாது.
அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்தை விட ஏதாவது ஒன்று போகணும்னா தினப்படி அளப்பது வந்து திமுக தான்.
மதிக்கிறது
அப்போ எப்படி அவங்க காங்கிரஸ் வந்து திமுக விட்டு திமுகவே தள்ளினால் காங்கிரஸ் வந்து சரிங்க எஜமா அப்படின்ட்டு விஜய் கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. So Congress, communist, VCK plus DMK. இப்போ தேமுதிக வந்தால் அவங்க குறைஞ்சது 232 சீட்டு கேட்பாங்க. ரெண்டே ரெண்டுக்கு மட்டும் என்கிட்ட ஆள் இல்லை, அதனால் 232 கொடுங்க, நீங்கள் 2 வச்சுக்கோங்கன்னுவாங்க. அங்கேருந்து அவங்கள படியில் குறைச்சி கீழே இறக்கி விட்டு வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு உயிர் போயிடும்.
4 சீட்டு.
4 சீட்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க நிற்க போகிறது இல்லை. பாராளுமன்றத்திலே அவங்க பயங்கரமாக கேட்குறாங்க. ஸோ பேசி பிரயோஜனம் இல்லை. பாமகவுக்குங்கிறது கொள்கை அடிப்படையில் 20லேருந்து 25 சீட் நீங்கள் கொடுத்தாகணும். So naturally they can go to DMK. PMK 2016 மூன்றாவது அணின்ற அமைக்கும் பொழுது விலகித்தான் இருந்தது. 2014 கூட்டணியே அமைத்த போது, பிஜேபியோட கூட்டணியே அமைத்த போது கூட ராமதாஸ் எந்த மீட்டிங்கு வரல. அந்த பர்டிகுலர் தொகுதியை தவிர வேற எங்கேயும் போகல.
It was disinterested.
So இது பாமகவுடைய சென்சிட்டிவிட்டி. அவங்க எப்படி திமுகவுக்கு போவாங்க? ஸோ நேச்சுரலி பாமக இந்த அப்பா பையன் கதை தான் ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ சாபம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அவரு.
ஆமா,
அந்த லெவலுக்கு ரொம்ப மோசமாக போச்சு. But is going to be there. But திமுகவுக்கு எதுவுமே தேவையில்லை. டெய்லி ராமதாஸ் ஒரு பேட்டி கடந்த கடைசி 15 நாள்ல தேர்தலுக்கு 15 நாளைக்கு முன்னாடி ராமதாஸ் டெய்லி ஒரு பேட்டி சன் நியூஸ்ல ராமதாஸ் பேட்டி, ராமதாஸ் பேட்டினா பாமக வந்து கலைச்சு விட்டு போயிட்டாரு.
அப்போ என்டிஏக்கு தான் டிஸ்அட்வான்டேஜ் இது.
அது கண்டிப்பா தெரிஞ்ச விஷயம் தானே. திமுக ஒரு இடத்துல இறங்கினதுக்கு அப்புறம் திமுக சேர்ந்துருச்சுன்னா சேருதானே, வேற எதுவும் இருக்காது.
அப்போ பாமக வேணுமா வேண்டாமா
அன்புமணி அதை பதில் கொடுக்காம பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்றாரு. He is negating it. Ramadoss பேட்டி கொடுத்தா கவனிக்க போறது யாரு? பாமகவுடைய தொண்டர் தானே. இவர் ஏதாவது பதில் சொன்னாரா பாத்தீங்களா? கடந்த ஒரு 3 மாசமா அவர் மௌன விரதம்.
சார்? இன்னைக்கு பாமக வந்து அன்புமணி பக்கத்துல இருக்கா, ராமதாஸ் பக்கத்துல இருக்கா? நீங்க என்ன
95% அன்புமணி பக்கத்துல இருக்கு, 5% ராமதாஸ் கிட்ட.
அப்போ டீல் டன் தானே?
நானும் அதே தானே உங்களுக்கு சொல்றேன். பாமக கான் கோ எனிவேர். அன்புமணிக்கு எப்போதுமே ஒரு எண்ணம் உண்டு, ஒரு ஸ்திரமான அலையன்ஸுக்குள்ள நம்ம மூவ் பண்ணணுங்க, இல்லைன்னா நம்ம வந்து மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தா நல்லது இல்லைங்கிறத அவர் தொடர்ந்து சொல்றாரு. அதுல எந்த மாற்று கருத்தும். ஸோ அவரும் எங்கேயும் போக போறது இல்லை, போக வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. ஏன்னா மத்திய அரசுல பிஜேபி இருக்குன்னும் போது அன்புமணிக்கு வந்து தன்னுடைய மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு என்ன வேணுமோ அதை தான் பண்ணிட்டு போவார், மாற்று கருத்தே இல்லை. அப்போ திமுக கூட்டணி தான் பிளாக் ஆகி நிற்குது, என்ன பண்றதுன்னு தெரியாம நிற்குது. உங்களை டைவர்ட் பண்றதுக்காக எல்லா வேலையும் பண்ணுது, எல்லா வேலையும் பண்ணுது. நாம இதுல இருந்து விலகி வந்துட்டு we have to talk about DMK. அதுதான் நம்மளுடைய நோக்கமா இருக்கு.
ஓகே சார், 175 தொகுதி பிரச்சாரத்தை எடப்பாடி முடிச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் கோபி வந்து இது வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. அவருடைய பேச்சுமே ஒரு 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 இந்த கட்சி யாரான எந்த இண்டிவிஜுவல் நம்பி இல்லை, நான் இல்லைன்னா கூட நீங்கள் யாராவது ஒரு பொதுச் செயலாளர்ன்ற வார்த்தையை அவர் சொல்லிட்டாரு. எடப்பாடியே சிஎம் ஆகணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இப்போ அதுக்கான பதில் என்ன சார்?
எடப்பாடி தான் சிஎம் ஆக முடியும், வேற யார் ஆக முடியும்?
இல்லை ஏன் சிஎம் ஆகணும்? ஒய் எடப்பாடி should வின்ன்ற
சார், எடப்பாடி 10 தேர்தலில் தோத்தாரு, 10 தேர்தலில் தோத்தாருன்னு ஒரு கதையை சொல்றீங்க. நான் இப்படி பேசினா உடனே நீ எடப்பாடிக்கு முட்டு கொடுக்குற அப்படின்னு பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், எடப்பாடிக்கு நான் முட்டு கொடுக்கலன்னா திமுக என்ன டெட் பாடி ஆக்கிரும். அடுத்த 5 வருடம் திமுக தமிழ்நாட்டை ஆண்டுச்சுன்னா நான் டெட் பாடி தான். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் டெட் பாடி ஆகணும்னா வேணா எடப்பாடியை திட்டுங்க. நம்பர் 1. நீங்கள் சொல்றதா அவரை துரோகி துரோகி. யாருக்கு துரோகம் பண்ணாருன்னு சொல்லுங்க. நீங்கள் டீட்டெயில்ஸ்குள்ளெல்லாம் போக வேண்டாம். சசிகலா என்கின்ற மாமேதைக்கு துரோகம் பண்ணாமல் வேற ஏதாவது பண்ணணுமா? தினகரன் என்கின்ற அற்புதமான மனிதர், அதாவது ஜெயலலிதாவை வாழ்க்கையில பார்க்கவே இல்லை எத்தனை வருடம், அவருக்கு துரோகம் பண்ணாமல் வேற என்ன பண்ணணும்?
10 வருஷத்துக்கு மேல
அவருக்கு ஏதாவது ரோகம் சரி பண்ணி கொடுக்கணுமா? கிடையாது. ஸோ அவர் யாருக்கு துரோகம் பண்ணார்? ஓபிஎஸ் பண்ணது துரோகமா? எடப்பாடி பண்ணது துரோகமா? எத்தனை பேர் ஓபிஎஸ் கிட்ட போயிட்டு போயிட்டு வந்தாங்க அந்த அந்த சமரசம் கொண்டு வர்றதுக்கு.
யாருமே அவர்கிட்ட ஸ்டெபிலிட்டியா இல்லையே.
But he didn't take any care. So அவர் துரோகம் பண்ணார், துரோகம் பண்றாருங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ அவர் வந்து அந்த கட்சியிலிருந்து பொதுக்குழுவையோ துணை, அவர் வந்து தன்னுடைய கட்சியை பாதுகாத்துக்கிட்டா போறோம் அப்படின்னு நினைக்கிறாருன்றீங்க. அப்படி ஒரு சுயநலம் அவருக்கு இருந்ததுன்னா அவருடைய செயற்குழுவோ பொதுக்குழுவோ அங்கேருந்து ஒருத்தரோ 2 பேரோ வெளில வந்திருப்பாங்களா மாட்டாங்களா?
அவங்க செயற்குழுலையும் பொதுக்குழுலையும் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
இல்ல, அவங்க என்ன பண்றாங்க, ஒத்தை தலைமைக்கு வரும், நீங்களே ஆகுங்கன்னு அவங்க தான் ஆக்குறாங்க, புஷ் பண்றாங்க.
ஆமா. ஒற்றை தலைமை தானே நல்லதுங்கிறதுக்காக சொல்றேன். அவருடைய மீட்டிங்ஸ்லயும் நீங்க பாருங்க. அவரு டைரக்ட்டா மக்கள அட்ரஸ் பண்றாரு. பேப்பர் கரெக்ட்டா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. தேவைப்படுற இடங்கள்ல பேப்பர் குடுக்குறாங்க. அவர் மக்கள் கிட்ட பேசுறாரு. ஒரே ஒரு தப்பு. நீங்க யார் சிஎம் ஆனா தமிழகத்துக்கு நல்லதுன்னு கேட்டா நான் அண்ணாமலைன்ட்டு போயிருவேன். அதுல எனக்கு ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. ஏன்னா ஃபோக்கஸ் வேணும். அடுத்த 20 ஆண்டுக்கான திட்டம் வேணும். அடுத்த நூற்றாண்டை நோக்கி நம்ம வெளில போறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கணும். அவன் தான் முதலமைச்சரா இருக்கணும். அது வேற விஷயம். பட் அப்படி பார்த்தா அந்த ஃபோக்கஸ்லாம் இவருக்கு கிடையாது. 4 வருஷம் அண்ணாமலையே சொன்ன மாரி 4 வருஷம் எல்லாரும் வீட்ல உட்காந்துருப்பாங்க. கடைசி வருஷம் மட்டும் பயங்கரமா போராட்டம் நடத்துவாங்க. தேர்தல்ல வெற்றி பெறுவாங்க. அந்த ஆங்கிள்ல I am very sorry. But அவர் வந்து அவர்கிட்ட இருந்து வெளில போனவங்க எல்லாருமே ஜெயலலிதாவால் நீக்கப்பட்டவர்கள். செங்கோட்டையன் என்ன 50 வருடம் அமைச்சரா இருந்தாருன்னு நீங்க நினைக்கிறீங்க. செங்கோட்டையன் மிகப்பெரிய தலைவர். எனக்கு அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. அரசியல்ல இவ்வளவு நாள் இந்த குணாதிசயத்தோட இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் இல்லைன்னு சொல்லல. பட் அவர் எத்தனை வருடம் அமைச்சரா இருந்தாருன்னு நினைக்கிறீங்க? 50 வருடமா? 10 வருடமா? 8 வருடமா? இல்லையே. அப்ப எதை வைத்துக்கொண்டு ஒரு கதையை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே போறோம். அவர் அங்க போனதுனால என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு நான் இப்ப முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன். யார் வேணாலும் எம்ஜிஆர் ஆகலாம். ஆனால் எம்ஜிஆர் மாதிரி ஜெயிக்கணும்னா, ஒரு பக்கம் ரசிகர்களை கரெக்டா வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் அறிவு சார்ந்தவர்களை கையில வச்சுக்கணும். அவன் தான் போய் தேடி தேடி பிரச்சனை.
அதான் சார், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாலாம் இருக்காங்களே.
அதெல்லாம் பயங்கர அறிவு சார்ந்த விஷயம். அது நான் பொது அறிவு சம்மந்தப்பட்டது. நான் பேசினா தப்பாயிரும். ஏன்னா நான் பாண்டிச்சேரியில இருந்திருக்கேன். எனக்கு தெரியும் யார் என்னங்கிறது. நான் என்ன சொல்றேங்க, விஜய்ங்கிற ஒரு முகத்துக்கு மட்டும்தான் ஓட்டு வரப்போகுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா மேட்டர் முடிஞ்சுச்சு. அவரே 6 முகமா இருக்க வேண்டியதுதான். வேற ஒன்றும் பண்ணி புரியாது. ஆனால் அறிவு சார்ந்தவர்கள்னு எப்படி விஜயகாந்த் கிட்ட ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் போனாரோ அப்படி செங்கோட்டையன் போயிருக்கார். ஆனால் விஜய் ஐயநாதனை ட்ரீட் பண்ண மாதிரியோ அல்லது பிரேமலதா பண்ருட்டி ராமச்சந்திரனை ட்ரீட் பண்ண மாதிரியோ ஒன்று நடந்துருச்சுன்னா அதோட முடிஞ்சுது.
திருப்பி கம்பேக் டு ஏடிஎம்கே தான்
இப்போ கம்யூனிஸ்ட் எடுத்துக்கோங்களேன், அவங்க ஏன் அமைதியா இருப்பாங்க?
சார். நான் ஒன்று சொல்லட்டுமா சார், மனசார அவர் 2 மாசத்துக்கு முன்னாடி அந்த கட்சியில் இருக்க முடியாது எனக்கு டே ஒன்லேருந்து தோணுது சார்.
இல்லை இல்லை இல்லை, அவர் கண்டிப்பா வந்து தேர்தல் முடிஞ்சு ஒரு சீட்டு கூட கிடைக்கல அப்படின்னு சொன்னா செங்கோட்டையனுடைய பொசிஷன் வேற விதமா மாறும். ஒரு 10-15 சீட்டு கிடைச்சிருச்சுன்னா, 10-15 சீட்டு கிடைச்சிருச்சுன்னா வாய்ப்பே இல்லை, கிடைச்சிருச்சுன்னா அதோட முடிஞ்சு போயிடும். நீங்க அப்படி எடுத்துக்கோங்க. What could make a டிஃபரன்ஸ்ன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சீட்டும் கிடைக்கலையா செங்கோட்டையன் will become the.
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன், எலெக்ஷன் வரலையுமே அவர் போக மாட்டாரோன்னு நான் நினைக்கிறேன்
ஆனால் அவர் அதுக்காக வேண்டிக்கிறவரும் இல்லை. அதாவது ஒரு சீட்டும் கிடைக்காம நான் வந்து அரசியல் ஆலோசகர் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறவரும் இல்லை செங்கோட்டையன். ஸோ எல்லாத்தையும் புறந்தள்ளிருங்க. உங்க ஃபோக்கஸை தயவு செஞ்சு அடுத்த ஒரு 6 மாசத்துக்கு, அடுத்த 100 நாளைக்கு திமுக திமுக திமுகன்னு மட்டும் வைங்கிறது மட்டும் தான் என்னால் ரிக்வஸ்ட் பண்ண முடியும்.
சார். ரொம்ப பியூட்டிஃபுல் இன்டர்வியூ சார். எல்லாத்த பற்றி பேசியிருக்கோம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.